இணையம் மட்டும் இல்லாமல் இருந்தால், இணையமே தடை செஞ்சுட்டா நாம் தமிழர் கட்சியை வந்து தனியாக தடை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இணையத்துடைய செயல்பாடு ஒரு மாதம் நிறுத்தி போயிட்டா இந்திய அரசாங்கம் seeman கட்சியை காணாமல் போயிடும். அந்த 8 விழுக்காடு வாங்கினதுக்காக ஏதாவது செய்யணுமே. அது திமுக அதிமுக மீதான அதிருப்தியில் புதிய இளைஞர்கள் கொஞ்சம் பேர் தமிழ் உணர்வில் ஏதோ பேசுகிறா இருப்பேன்னு போடுறாங்க. தலித் பிரச்சனை பற்றி என்னைக்கா என்ன பேசியிருக்காரு? இன்றைக்கி ஒரு நாள் இப்போ பேசுகிறாரு, அந்த பிரச்சனைக்காக பேசுகிறாரு. இல்லை பஞ்சமி நிலத்தை பேசக்கூடியவர் வந்து இங்கே பெரிய பெரிய பெரும் முதலாளிகள் விவசாய நிலங்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை கொடுக்குது, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாரா? என்ன உண்மையிலேயே என்ன செய்ய போகிறீங்க, எங்கே செய்ய போகிறீங்க, எதுக்குமே வந்து ஒரு தலைமை கழகம் கிடையாது, அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் கிடையாது. எதை கேட்டாலும் புசி ஆனந்துங்கிறாங்க. புசி ஆனந்த் யார், எங்கே இருக்கா, என்ன பண்ணால் தெரிய மாட்டேங்குது. இது மாதிரி 26 தேர்தலில் நாமெல்லாம் எதிர்கொள்வோம். நீங்கள், நாங்கள், சீமானு, சவுக்கு சங்கர், வாய்ப்பு ரஜினியை கையை பிடிச்சி இழுப்போம். இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டில் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அண்ணாமலை விஜய்கிட்ட வந்து பேசி விஜயும் தலையாட்டினார்னா,
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர் பாஸ்கர் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வு, அதில் பலரும் பேசுகிறாங்க, கவியரங்கம், பேச்சு இதெல்லாம் நடக்குது. அதில் ஒரு தலைவருடைய பிறந்தநாளில் அவங்களுடைய சாதனைகளை பேசுவாங்க, அவங்களுடைய சிறப்புகளை பேசுவாங்க. ஆனால் இந்த இது வழக்கத்துக்கு மாறாக நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணி இந்த இதில் எல்லாரும் பேசியிருக்கிறதா பார்க்க முடியுது. இது எப்படி பார்க்கறது? இது சரியா? அது முதல்ல
பொதுவாக தனிப்பட்ட தாக்குதல் கூடாது ஒன்று. அப்புறம் நாம் தமிழர் கட்சி விசிகா வந்து பெரும்பாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கடுமையாக விமர்சிச்சுக்கிறது இல்லை. திமுக, அதிமுக, பாஜக வந்து நேரடியாக கூடுதலாக விமர்சிச்சுப்பாங்க. இவங்க அப்படி விமர்சிக்கிறது கிடையாது. இவர் அண்ணங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒதுங்கிடுவாங்க. ஆனால் இது புதுசாக ஆரம்பிச்சிருக்குது. இப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தங்கள் மீதான தாக்குதலை அதை பார்க்குறதுக்கு வந்து அதை அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு ஒன்று, அதை அந்த பேச்சாளர் வந்து அவங்க அரசியலுக்கு மாறான ஒரு பின்னணி சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறாங்களோ தோணுது. நாம் தமிழர் கட்சியை வந்து யாரை டார்கெட் பண்ணி விமர்சிக்கிறாங்கன்னா, அப்படி விமர்சிக்கப்படுகின்ற நபர் உடைய பின்னணி சார்ந்தால் இவங்க விமர்சிக்கிறாங்களோன்னு தோணுது. பின்னணின நாம் தமிழர் கட்சி அரசியல் என்னென்னா, ஒருத்தர் சொல்லுகின்ற விஷயம் சரியாக தப்பான்னு பார்க்காம அவங்க யாராக என்னவாக பிறந்திருக்கிறாங்க அவ்வளோதான் அவங்களுக்கு அளவுகோல், வேற ஒரு அளவுகோலும் கிடையாது. அப்போ அவங்கள விமர்சித்தவங்க இந்த பின்னணியோ இந்த பிறப்போ அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஈஸியாக திருப்புறது வசதியாக ஆயிடுது. அதுக்கு அடுத்த கட்டமாக இயல்பாக ஏதோ ஒரு வகையில் ஒரு அரசியல் முரணும் வேறுபாடும் இருக்குது.
இது தவிர sneha அந்த சம்மந்தப்பட்டவங்க அவங்க சாதியற்றவள் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி உலகம் முழுக்க பிரபலமானவங்க. இதுவும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலுக்கு வந்து கடுமையாக எதிரானது. அவங்க சாதியே பெருமையாக குடிப்பெருமை அப்படிங்கிற அளவுக்கு, குடி அப்படின்ற அளவுக்கு வந்து இன்னொரு வகையில் அதை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அளவுக்கு, உன்னதப்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு மோசமான அரசியல் வந்து வச்சுருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. பேருக்கு கூட அவங்க சாதி எதிர்க்க மாட்டாங்க. சாதியை உன்னதப்படுத்துவதற்கு குடிப்பெருமைன்ற அளவுக்கு வந்து சொல்லி குடிப்பெருமை கொலைன்றாங்க. சாதி ஆணவ கொலையை, சாதி வெறிபிடித்த கொலையை குடிப்பெருமை கொலை, குடிகௌரவ கொலைங்கிற அளவுக்கு வந்து தப்பா சேர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு சாதி அரசியல் வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி. அப்போ sneha சாதியற்றவள்னு சான்றிதழ் வாங்கினாங்க. அதுக்கு நிறைய முயற்சி எடுத்தாங்க, கிடைக்காம இருந்து. அப்புறம் ஏதோ ஒரு வகையில் கடுமையாக முயற்சி எடுத்து கிடைச்சிது. இதுக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட, ஆஸ்திரேலியா ஊடகம் கூட அவங்கள ஏதோ நேர்காணலாம் பண்ணாங்க. அப்போ அந்த வகையில் அவங்களோட பிறப்பு, அவங்க இந்த மாதிரி சான்றிதழ் வாங்கினாங்கன்ற வகையிலையும், அவங்க பேசின அரசியல்ன்ற வகையிலையும் நாம் தமிழர் கட்சி அவங்க டார்கெட் பண்ணுறாங்களோன்ட்டு தோணுது.
இல்லை, அதை இல்லை அவங்க பேசிய அந்த சொல் பேச்சு இருக்குங்கல்ல, அந்த கவிதையில் சொல்லும்போது இவர் ஆர்எஸ்எஸ்ஸின் பிசிர், தமிழ்நாட்டின் பிசிர் அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸோடு நாம் தமிழர் கட்சி ஒப்பிடுவதுங்கிறது எந்த வகையில் சரின்னு ஒன்று இருக்குங்கல்ல.
அளவில் தான் மட்டும்தான் வேறுபாடு. ஆர்எஸ்எஸும் நாம் தமிழர் கட்சியும் கிட்டத்தட்ட ஒரு வகையில் சகோதரர்கள் தான். அது இந்து ஃபாசிசம்னா இது தமிழ் ஃபாசிசம். ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை பார்ப்பனியம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வெள்ளாளியம். வெள்ளாளியமும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமான பார்ப்பனியம் வந்து வெள்ளாளியம் தான். இங்கே வெள்ளாளியமும் பார்ப்பனியம் சேர்ந்து தான் இங்கே சாதி சமூகத்தை வந்து கட்டியமைச்சு ராஜராஜ வெள்ளாளியம்னா பார்ப்பனியத்தினுடைய தமிழ்நாட்டு பிரதி.
வெள்ளாளின்னா என்ன சொல்கிறீங்க?
பார்ப்பனர்கள் தலைமையில் இந்திய சமூகத்தை, சாதி சமூகத்தை கட்டியமைச்சது ஆர்எஸ்எஸ். இங்கே அதே விஷயத்தை வேளாளர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு வரலாறு தான் இங்கே பிற்கால சோழ ஆட்சியிலேருந்து, பல்லவர் ஆட்சியினுடைய பிற்பாதியிலிருந்து இங்கே வந்துச்சு.
அதான் நீங்கள் எந்த புள்ளியில் இப்போ நாம் தமிழர் கட்சியை சொல்கிறீங்க அந்த இடத்த?
நாம் தமிழர் கட்சியும் ஆர்எஸ்எஸும் எல்லா வகையிலும் ஒத்துப்போகுது. எப்படின்னா, ஒன்று, இரு கட்சிகளுமே இரு அமைப்புகளுமே சாதியை ஆதரிக்கக்கூடியவங்க. இரு அமைப்புகளுமே பிற்போக்கான கடந்த காலத்தை வந்து பொற்காலமாக சித்தரிக்கக்கூடியவங்க. ஆர்எஸ்எஸ் வேத காலத்தை பொற்காலமாக சித்தரிப்பாங்கன்னா, இவங்க நாம் தமிழர் கட்சி சங்க காலத்தை பொற்காலமாக சித்தரிப்பாங்க. ஆர்எஸ்எஸ் சாதி சமூகம் கட்டியமைக்கப்பட்ட குப்தர் ஆட்சி காலத்தை பொற்காலமாக சித்தரிப்பாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சாய் சமூகத்தை கட்டியமைத்த திடப்படுத்திய ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தை பொற்காலமாக சித்தரிப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் ராமன்னா இவருக்கு எல்லாமே முருகன். அவங்க சாதியை வந்து ஆதரிப்பாங்க, இவர் சாதியை குடிப்பெருமைன்னுவார்.
இல்லை, இப்போ நீங்கள் முருகன் சொல்கிறதுனால கேட்குறேன். இப்போ sneha அவங்களும் அதில் அந்த கவிதையில் சொல்கிறாங்க, அதாவது பெரியாரின் பேரன் என்பான் இப்பொழுது முப்பாட்டன் முருகன் இருக்கிறான்னு அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இப்போ முருகனுங்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பண்ணுதா? இப்போ திமுக அறநிலைத்துறையெல்லாம் முருகன் வழிபாடுகளை செய்யலையா? அதற்காக மாநாடுகள் நடத்தலையா?
அவங்க முருகன் வழிபாட்டை முதன்மையாக சொல்லலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி seeman வந்து முருகன் முப்பாட்டன், முருகன் பேரில் ஒரு மன்றம் கட்டுறது, இதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அப்புறம் போய் காவடி எடுக்கிறது, இதெல்லாம் அவர் செய்கிறாரு. அவர் தூக்கி அங்கே எப்படி ராமனை வந்து ஒரு இந்து கடவுளாக காட்டி முன்மாதிரியாக காட்டுறாங்களோ, இவர் முருகனை தான் முன்மாதிரியாக காட்டி இந்து கடவுளாக காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் தாய் மதத்துக்கு திரும்புங்க, சைவத்துக்கு திரும்புங்க, வைணவத்துக்கு திரும்புங்கன்னா சொல்ல, இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை தான். அப்போ என்ன இஸ்லாம் முஸ்லீம்கள்லாம் வந்து தாய் மதத்துக்கு திரும்பணுமா? கிறிஸ்தவர்கள் தாய் மதத்துக்கு திரும்பணும் என்ன அர்த்தம்? அது இது அப்பட்டமான இந்து பாசிசம். இவரும் கூட தமிழ் பாசிசம் தான். பேர் தமிழ் இந்து அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. எல்லா வகையிலையும் வந்து நிறைய ஒத்து போகக்கூடிய விஷயந்தான். என்ன தமிழ் தேசியம், இந்து தேசியம். இந்த தமிழ் தேசியம் கூட அப்பட்டமான ஆர்எஸ்எஸ் வகையான தமிழ் தேசியம் தான் அது. அதனால் இவங்க சொல்கிறபடி seeman வகைராவோட தமிழ் தேசியத்தில் மத சிறுபான்மைக்கு இடம் கிடையாது. மேல் சாதி, பிற்படுத்தப்பட்ட சாதி சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அங்கே இடம். தலித்துகள் கூட அங்கே இடம் கிடையாது. இதுதான் சீமானுடைய வகைரா, seeman வகைராவோட அரசியல் தமிழ் தேசியம் என்பது இதுதான். அதனால் எந்த வகையிலும் பெரிய வித்தியாசமே கிடையாது. அதனால தான் seeman பெரும்பாலும் முதன்மையாக பிஜேபி எதிர்க்கிறது கிடையாது. தமிழ் என்ற சொல்லுக்கே பிஜேபி எதிரி, தமிழன் என்ற சொல்லுக்கே பிஜேபி எதிரி, தமிழ் தேசியங்கிற சொல்லுக்கும் பிஜேபி எதிரி. ஆனால் சீமானுடைய முதன்மையாக யாரை முதன்மை எதிர்க்கிறாரு? திராவிடங்கள் சொல்லைத்தான் முதன்மையாக எதிர்க்கிறார்.
இல்லை, இப்போ அதுதான் seeman தரப்பில் இருக்கிறவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்கள் வந்து நான் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறேன், அண்ணாமலையை பார்த்தாலோ பாஜக தலைவர்களை பார்த்தாலோ பெருசாக இங்கே ஊடகங்கள்லாம் விவாதிக்கிறீங்க, வாடகை வாய்கள்லாம் பேசுகிறாங்க. இப்போது கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாரு, இப்படி அண்ணாமலைக்கு முதன்மை கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்குங்கிறது இதை காட்டுதுன்னு அவங்க பேசுகிறாங்க. இப்போ இதை வந்து உங்களை போன்றவங்க யார் பாசிசத்தை எதிர்ப்பு பேசுகிறவங்க யாராவது பேசுகிறாங்களான்னு கேட்குறாங்க.
இது ஒரு நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இது சரியா தப்பாங்கிறது அடுத்த விஷயம். நாணயத்தை வெளியிடுறதுக்கான உரிமை ஒன்றிய அரசாங்கம் தான் உண்டு. ஒன்றிய அரசாங்கத்தோட நம்ம கடுமையாக கடுமையாக நம்ம கையாளணும்னா ஒன்றிய அரசாங்கம் கேட்டிருக்கக்கூடாது இந்த நாணயம் வெளியிட்டு விழா.
வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கலாம். ஆனால் கேட்டிருக்கிறாங்க. இப்போ கேட்ட அளவுக்கு இது நடந்திருக்குது, கேட்டதால் நடந்திருக்குது. ஆனால் திமுக பாஜகவோட கை கோத்திடுச்சு சேர்ந்து போச்சுன்றதுல வந்து இது ஒரு நிகழ்வு வந்து அளவுகோல் கிடையாது.
இல்லை, ஏற்கனவே இது அந்த ஒரு இடத்த மட்டும் அவங்க சொல்லல. இப்போ ஆளுநருடைய டிவி இருந்தால் புறக்கணிக்கிறதுக்காக முதல்ல அறிவிச்சாங்க.
அதான் இதை ஒட்டி தான் அது.
அதனோட சேர்த்தனை இதையும் பார்க்க முடியுது.
அதான் ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ஒரு சுமூகமற்ற இது வந்து புரோட்டோக்காலாக அவங்க வந்து கையாளுறாங்க.
போன வருஷம் இதே புரோட்டோகால் இல்லையா? போன வருஷம் இதே டிவி இருந்தால் புறக்கணிச்சாங்களே.
போன வருஷம் இந்த பிரச்சனை இல்லையே, போன வருஷம் இந்த மாதிரி நாணய வெளியீட்டு விழா நடத்தலையே அவங்க. இதே விஷயத்தை நேற்றோ முந்தா நாளோ மூத்த பத்திரிகை மணி பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இது ஒரு நிகழ்வு, அவ்வளோதான். மற்றபடி திமுக பாஜக கூட சேரவே சேராது. முதலமைச்சருடைய அப்பா 99 சேர்ந்த அளவுக்கு கூட வந்து இவர் அப்படி கூட முடிவெடுக்க மாட்டார். அப்படி போனாங்கன்னா இவங்களுக்கு தற்கொலை தான், திமுகவுடைய கொள்கைக்கும் அரசாங்கத்துக்கும் தற்கொலை தான், அது செய்ய மாட்டான். இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான்றார்.
இல்லை, இன்னொரு விஷயமும் முதலமைச்சர் பேசிய செய்திகளும் வெளியே வந்துச்சு. பாஜகவோடு, அதாவது திமுகவுடைய கூட்டணிங்கிறது கொள்கை அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றதுனா, பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். கொள்கை உடன்பட்டு தான் நம்ம கூட்டணின்னு சொன்னால் இது ஒரு வகையில், இது ஏதோ ஒரு வகையில் ஒரு புடி போட்டு பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இடுவான கார்த்திக் போன்றவங்க கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கமாக இவங்க இருக்கிறாங்க, ஒன்றிய அரசாங்கமாக இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இவங்க இருக்கிறதால சில விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்கிறதால அந்த உறவு வந்து ஒரு வகையில் கட்சி அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் பகைமைத்தன்மையில் கூட இருக்கலாம், இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கிறதால கட்சிகளுக்கு இடையில இருக்கிற பகைமை உறவு மாதிரி இருக்க முடியாது. அது திமுக மட்டும் இல்லை, சிபிஎம்னா சிபிஎம் வந்து பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனால் அவங்க முதலமைச்சரை வந்து பிரதமரை கூப்பிடுறாங்க, வரவேற்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பிரதமர் அங்கே வந்து நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கிறாரு. இப்போ கூட வயநாடு விஷயம் போகிறாங்க வராங்க. அதே மாதிரி தான் இதை பார்க்கணும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு புரோட்டோக்காலாக மாநில அரசாங்கத்தில் பதவியில் இருக்கிறதால பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. போய் முதலமைச்சர் பிரதமர் போய் பார்க்குறாங்க, மனு கொடுக்குறாங்க, எல்லாம் கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே அதானியினுடைய துறைமுகம்லாம் அங்கே இருக்குது, விழிஞ்சம் துறைமுகம். அப்போ அதை தாண்டி கொள்கை ரீதியாக போயிட்டாங்களா இல்லையா அப்படி பார்க்கணும்.
இல்லை, அதுதான் இப்போது நாம் தமிழர் தரப்பினர்கள் என்ன திரும்ப திரும்ப கேட்குறாங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள், அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கு இங்கே எதிரி யார்? இப்போது அறநிலைத்துறை சார்பாக ஒரு கோயில் நிலங்களை மீட்கிறாங்க. ஒரு பஞ்சமி நிலத்தை இப்போ 2 லட்சம் ஏக்கர்கள் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு இடத்தையாவது இது வரைக்கும் திமுக அரசு மீட்டிருக்கா 3 வருஷத்தில்? இன்னைய வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பொது தொகுதியில் இடம் கொடுக்குதா? இப்படிங்கிற கேள்விகளை வேங்கை வயலில் இவங்க தீர்வு காண்டாங்களா? அப்போ உங்கள் கேள்வி எதை நோக்கி இருக்கணும்? இப்போ மாறாக நீங்கள் வந்து உங்களை போலவே ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு மாநில உரிமைக்காக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறது ஏன் அப்படின்றத அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபியுடைய தமிழ்நாடு கிளையாக இருப்பதால் அதை அதை வந்து ஒரு கூடுதலாகத்தான் எதிர்க்கணும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி பஞ்சமி நிலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கையை சீரியஸாக எடுக்கணும். ஒரு கமிட்டி போட்டிருக்க அமைச்சாங்களே தவிர பெருசாக ஒன்றும் நடக்கலை. அதே நேரத்தில் கோவில் நிலங்கள் ட்ரஸ்ட்டு பேரில் வந்து ஜி.கே. வாசன் பழனியாண்டி இருக்க ஜி.கே. வாசன் நிலங்கள் கூட பறிமுதல் பண்ணணும். வெறும் பஞ்சமி நிலம் மட்டும் கிடையாது. ஜி.கே. வாசன் கிட்ட பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்குது. அப்போ ஜி.கே. வாசன் கிட்ட இருக்கிற நிலங்கள் பிஜேபியோட கூட்டணியில் ஜி.கே. வாசன்லாம் இருக்கிறதால, பழனியாண்டிலாம் இருக்கிறதால, வாண்டியார்லாம் இருக்கிறதா அதை பேச மாட்டாரா? பஞ்சமி நிலம் மட்டும் தான் பேசுவாரா? இது வரைக்கும் பஞ்சமி நிலம் மட்டும் என்ன பேசினா ஆக ஏகலைவன். இப்போ வீம்புக்கு அவர் பேசுகிறாரு. பஞ்சமி நிலம் என்னன்னு தெரியுமா ஏகலைவனுக்கு? அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கோவில் நிலம் மட்டும் தெரியுது. பஞ்சமி நிலம் எப்போ வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, பஞ்சமி நிலத்துக்கு முன்னாடி தலித்துகளுக்கு நிலம் வச்சுக்க உரிமை இருந்ததா? இப்போ கூட ப்ராக்டிக்கலாக உரிமை இருக்குதா இல்லையா? இல்லையே. திடீர்னு அவருக்கு இருக்கிற திமுக எதிர்ப்பை வந்து காட்டுவதற்காக ஏகலைவன் செய்கிறார். ஆனால் அந்த விஷயம் திமுக அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுத்து மீட்கணும், அந்த மக்களுக்கு போய் சேரக்கூடிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு அது வேறு விஷயம். அவர் பேசுகிறார் இல்லையா, ஜி.கே. வாசனுக்கு நிலத்தை பறிமுதல் பண்ண சொல்லி கேட்கணும். அவர் காஞ்சி மடத்துக்கு இருக்கிற நிலங்களை கற்றி கேட்கணும். எல்லா ஆதீனங்கள்கிட்ட வந்து 2 லட்சம் ஏக்கர் இருக்குது, அதையும் சேர்த்து பேசினார்னா கரெக்டு. அந்த நிலங்களையும் பறிமுதல் பண்ணணும். அந்த நிலத்தில் குத்தகை விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த நிலம் போய் சேரணும்ட்டு ஏகலைவன் வந்து ரொம்ப நேர்மையாக பேசுவாரா? பேச மாட்டார். ஏன்னா அவர் அரசியல் வந்து அந்த வெள்ளாளி அரசியல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அவர் சாதி ஆதரவாளர் தான், திமுக எதிர்ப்பாளர் தான், பிஜேபி எதிர்க்க மாட்டார். வேறு ஒன்றும் அவருக்கு அரசியலே கிடையாது. அவர் பேர் ஏகலைவன் வெளியே நிற்கிறார். அவர் ஏகலைவன்ற பேர் வச்சுக்கிறதுக்கு தகுதி கிடையாது. அவர் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு எடுபடி தான். அவர் அந்த கொள்கை அளவில் எடுபடி. என்ன அரசியல் இருக்குது ஏகலைவனுக்கு திமுக எதிர்ப்பு தவிர? எங்கே பிஜேபி எதிர்க்கிறாரு? தலித் பிரச்சனை பற்றி என்னைக்கா என்ன பேசியிருக்காரு? இன்றைக்கி ஒரு நாள் இப்போ பேசுகிறாரு, அந்த பிரச்சனைக்காக பேசுகிறாரு. மற்றவங்க எங்கே தலித் பிரச்சனை பேசியிருக்காரு? இல்லை பஞ்சமி நிலத்தை பேசக்கூடியவர் வந்து இங்கே பெரிய பெரு முதலாளிகள் விவசாய நிலங்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை கொடுக்குது, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாரா? திமுக அரசாங்கம் பஞ்சமி நிலத்தையும் மீட்கணும், ஜி.கே. வாசன் போன்றவங்க இருக்கிற நிலத்தையும் பறிமுதல் பண்ணணும், காஞ்சி மடம் ஆதீனங்கள் இருக்கிற நிலத்தையும் பறிமுதல் பண்ணணும், அதானி போன்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களையும் பறிமுதல் பண்ணி விவசாயிகிட்டே கொடுக்கணும், சிறு உற்பத்தி இருக்கக்கூடிய விவசாயிக்கு திருப்பி கொடுக்கணும். இதை பேசுவார் ஏகலைவா? இதை பேசாம ரொம்ப தலித் மக்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி பேசுகிற காட்டுறாரு அவர். இது ஒரு சீமான்தனமான நாடகம்.
அதான் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய வருண் ஐபிஎஸ் அவர் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து ட்வீட் பண்ணுறாரு, என்னுடைய குடும்பத்தினர்களையும் இவர்களையும் பற்றி தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த மாதிரி எழுதிட்டு இருக்காங்க, இவர்களுக்கு பின்னாடி இருக்கிறவர்கள் அந்த முதலாளிகளையும் அப்படின்ற அந்த பணம் கொடுத்து வைக்கிறவங்க அப்படின்றாரு. இவங்க போலி ஐடியில் இயங்குறாங்க, இவங்க எல்லோரையும் நான் வந்து கடுமையான சட்டத்தின் முன் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றாரு. seeman அவர்களுக்கே இந்த இந்த டார்கெட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே. அப்போ வருண் ஐபிஎஸ்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சண்டை? தொடர்ந்து ரெண்டு பேருக்குமான முரண்பாடு, அந்த டாக்குங்கிறது தொடர்ந்து இருக்கிறதுக்கான பின்னணி என்ன?
வருண்குமாரோட முரண்பாடு உடைய வேற உயர் அதிகாரி, அது வருண்குமார் இடத்துல உட்காரணும்னு விரும்பக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரி அவங்க ஏஜென்ட்டாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. இவங்க அப்படி தான் வேறு யாரோட ஏஜென்ட்டாக தான் இருப்பாங்க. இப்போ திமுக எதிர்ப்பு நாம் தமிழர் கட்சி ஏன் இருக்குது? பிஜேபி ஏஜென்ட்டாக இருக்கிறதால. இப்போ லைக்காவோட ஏஜென்ட்டாகவும் இருந்தவங்க தானே அவங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து யாருடைய ஏஜென்ட்டாக மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய வகையில் அவரோட கொள்கை இருக்குது. அப்போ அந்த வகையில் வருண்குமாரை அப்புறப்படுத்திட்டு அல்லது வருண்குமாரோட கணக்கு தீர்த்துக்கிறதுக்கு யாராவது அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களான்ட்டு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு ஒன்று. இது தவிர கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த விஷயத்துலையாவது தன்னை கைது பண்ணிட்டா கொஞ்சம் உட்கட்சி பிரச்சனை தற்காலிகமாக தீராதான்னு seeman நினைக்கிறாதாவும் எனக்கு தோணுது. ஒரு 2 நாள் இருந்தால் கூட போதும், கொஞ்சம் கட்சி பிரச்சனை தீர்ந்துடும்.
கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைனா நீங்க என்ன சொல்றீங்க?
கட்சிக்குள்ளே பல பிரச்சனை இருக்குது. அவர் தலைமை நிறுவ முடியல, கட்சிக்கிற விஷயங்கள்லாம் வெளி உலகத்துக்கு வருது, விஜயலட்சுமி பிரச்சனை வேறு இருக்குது, சில பேர் வெளியேறுறாங்க, பணம் கொடுக்கல வாங்குற விவகாரம்லாம் இருக்குது. அப்போ கட்சியை வந்து அவர் தக்க வைக்க முடியல, வெளியேறிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது போன்ற பிரச்சனைகள் வந்து தீர்ப்பதற்கு அவர் தயாராக இல்லை, தீர்க்க மாட்டார், அவர் தீர்க்க விரும்பாதவர். ஆனால் அதே நேரத்தில் தன்னோட இமேஜ் பில்டிங் தேவைப்படுது. அந்த இமேஜ் பில்டிங்க்கு இந்த சிறை ஏதாவது கைது பண்ணிட்டானா கொஞ்சம் இமேஜ் பில்டிங் கொஞ்சம் தூக்கி நிறுத்திக்க முடியுமான்னு பார்க்குறாரு. அதுக்காக செய்கிறாரோன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் போலீஸு இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதலை வந்து செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அதுக்கே ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து அவங்க மேற்கொள்ளணும். இந்த இமேஜ் பில்டிங்காக தான் இதை செய்கிறாரோ seeman அப்படிங்கிறதுக்காக அதை புரிஞ்சுக்கிட்டு தான்
இல்லை, அப்படி செய்யக்கூடியவரா? ஏன்னா அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர். நீங்க கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களை இப்படி தொடர்ந்து கைது பண்றாங்க, இவர்களை வச்சு என்னை மிரட்ட பார்க்குறாங்கன்னு சொல்றாங்க. அவர் அந்த குரல்ல தானே பேசுறாங்க. இதுக்குள்ள வந்து நீங்க இந்த மாதிரி பின்னணிகள்லாம் உள்ள இருக்குங்கிறது எப்படி? அது
இல்லை. அதாவது வீம்புக்கு வருண்குமாரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? வருண்குமார் வந்து இப்படிப்பட்ட நபர், அவர் சட்ட ரீதியாக தவறு செஞ்சிருக்காரு, தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லித்தானே எதிர்க்கணும். சும்மா எதுக்கு எதிர்க்கிறாரு? ஒன்றுமே இல்லையே. அப்போ வெளியே கூட ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே, சூரட்டி ஓட்டலாமே,
சாதி காரணங்கள்லாம் ஒன்று சொல்லிட்டு இருந்தாரு.
என்ன சாதி காரணம்?
இவர் சாதிக்கு மாற்றாக இருப்பார், அதனாலேயே தூக்குறாரோ அப்படின்ற மாதிரிலாம் அந்த வள்ளுவர் கோட்ட ஆர்ப்பாட்டத்திலேயே பேசிட்டு இருந்தாரு.
சரி, அப்போது இதுதான் பிரச்சனைனா திட்டவட்டமாக வந்து வெளியே அந்த விஷயத்தை வெளியே சொல்லி, அப்போ வருண்குமார் மீதான விமர்சனத்தை மேலும் கூர்மைப்படுத்தி வருண்குமார் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அவர் பொது வெளியில் வந்து தன்னோட கருத்து என்ன நிலைப்பாட்டை மேற்கொள்ள வைக்கணும். எதுவுமே சொல்லாமலே சும்மாவே இப்படி பண்ணிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? கண்ணாமூச்சி நாடகம் தானே இது. சில பேர் தன்னோட இமேஜ் பில்டிங்காகவே கொஞ்ச நாள் கைதாகி சிறையில் இருக்குன்னு நினைக்கிறான். அதில் seeman ஒருத்தர். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு அரசாங்கமும் வருண்குமாரும் இவருடைய அந்த விஷயத்தை தீனி போட்டு இவர் ஹீரோவாக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. இல்லாட்டி திரும்ப திரும்ப வம்புக்கு இழுக்கிறாரா, கடைசியில் கேஸ் போட்டு நிறுத்திக்கிறாங்களா, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லையே. அப்போ சீமானோட நாடகத்தை அவன் புரிஞ்சிட்டானோன்னு தோணுது. இல்லாட்டி வா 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 என்னை கைது பண்ணு கைது பண்ணு அப்படின்னு தான் இழுக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இன்னும் அவர் கைதாகணும் சீக்கிரம் வேணும், இன்னும் உயர் போலீஸ் அதிகாரிகளை வந்து இன்னும் கேவலமாக பேசிட்டா ஈஸியாக அன்றைக்கே ஜெயிலுக்கு போயிடலாமா? அந்த துணிச்சல் இருக்குதா சீமானுக்கு? இல்லை. அப்போ ரொம்பவும் பேசி சிறைவாசத்துக்கும் பயம் இருக்குது. சிறைக்கு போகாமல் இமேஜ் பில்டிங் பிரச்சனையும் தீர்க்க முடியாது, உட்கட்சி பிரச்சனையும் தீர்க்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் seeman இருக்கிறார். பாவம் seeman, இதை கண்டு பரிதாபம் தான் பட வேண்டியிருக்கு. இப்படிலாம் வந்து அவர் இமேஜ் பில்டிங் பண்ணி மக்கள் பிரச்சனை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு எங்கேயா ஏதோ ஒன்று பேசுகிறது, ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிறது, இதுதானே seeman கட்சியாக இருக்குது. ஏதாவது தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறாரா? அந்த போராட்டத்துக்காக சிறைக்கு போகிறாரா? இல்லை அவங்க கட்சிக்காரங்க ஏதாவது போராட்டம் பண்ணிக்கிறாங்களா? இணையம் மட்டும் இல்லாமல் இருந்தால், இணையமே தடை செஞ்சுட்டான் நாம் தமிழர் கட்சியை வந்து தனியாக தடை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இணையத்துடைய செயல்பாடு ஒரு மாதம் நிறுத்தி போயிட்டா இந்திய அரசாங்கம், seeman கட்சியை காணாமல் போயிடும்.
இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள் இல்லையா? 8% அளவுக்கு வாக்குகள் பெற்றிருக்காங்க. 31% பேருக்கு மேலே, 31 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. 36 லட்சம் பேர் வாக்குகள் பெற்றிருக்காங்க. இதெல்லாம் இணையத்தோடய அப்படியே சுருக்குறீங்களே நீங்கள்.
அந்த 8 விழுக்காடு வாங்கினதுக்காக ஏதாவது செய்யணுமே. அது திமுக அதிமுக மீதான அதிருப்தியில் புதிய இளைஞர்கள் கொஞ்சம் பேர் தமிழ் உணர்வில் ஏதோ பேசுறதா இருப்பேன்னு போடுறாங்க. ஆனால் எதுக்கு உள்ளாட்சி தேர்தலை வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல? 1.25 லட்சம் சீட்டு உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சீட்டு ஏன் ஜெயிக்க முடியல? காரணம், அது தெருவில் நடக்கணும். அதுக்கு இது இணையத்திலே தேர்தல் நடத்திடுறாங்க. இணையத்தில் மட்டுமே தேர்தல் நடத்தினான் seeman தான் முதலமைச்சர், அதிபர். அதனால் நல்ல வேளை இணையம் வந்து அவரை காப்பாற்றுது. அவர் இணையத்திலே முதலமைச்சர் ஆகிடுவார், அதிபர் ஆகிடுவார், பல முறை ஈழம் பெற்றுடுவார், பல முறை பிரபாகரன் சந்திச்சிருப்பார். அப்போ இணையம் தான் அவரை வாழ வைக்குது. அப்போ அந்த இமேஜ் பில்டிங் அவருக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும், லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். லைம் லைட்டில் இல்லாமல் இருந்தால் அவருக்கு தூக்கம் வராது. அப்போ தான் seeman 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 இந்த இமேஜ் பில்டிங் தான் உட்கட்சி பிரச்சனை தீக்கும்னு நினைக்கிறாரு. இப்போ சிறைக்கு போனால் தான் உட்கட்சி பிரச்சனை தீருன்ற அளவுக்கு நெருக்கடி உள்ள முத்தி போயிருக்கு. இதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டும். 8 விழுக்காடு வாங்கினாரு, என்ன செஞ்சார்? அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி சரி,
அதிகாரமற்றவங்க என்ன செஞ்ச முடியும்?
மக்களுடைய கோரிக்கைகளுக்காக நீங்கள் எத்தனை முறை போராட்டம் நடத்துறீங்க?
செஞ்சுட்டு தானே இருக்கிறாரு.
உள்ள சும்மா எப்பாவது வருஷத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்.
வேற என்ன இங்கே எதிர்கட்சிகள் வேற என்ன பண்றாங்க?
அவர் 8 விழுக்காடு வாங்கியிருக்கு. சின்ன சின்ன கட்சிகள்லாம் எப்போ பார்த்தாலும் அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க முடிஞ்ச அளவுக்கு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அமைப்பு கட்சி பாலிடிக்ஸில் இருக்கிறாங்க. இயக்க அரசியல் தனி, கட்சி அரசியல் தனி. எப்போவுமே ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவோ அதிமுகவோ என்னவாக இருந்தாலும் அந்த கோரிக்கைகளை வைப்பாங்க, மனு கொடுப்பாங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுவாங்க. அதை தாண்டி வேற என்ன பண்ணியிருக்கிறாங்க? கேரளா போன்ற இடங்கள்ல ஒரு கோரிக்கைகள் நீண்ட போராட்டங்கள் நடக்கும். தமிழ்நாட்டில் இதானே நடக்குது.
இவங்களோட குறைஞ்ச வாக்கள் வாங்கியிருக்கக்கூடிய மைய நீரோட கட்சிகளாக இருக்கக்கூடிய சிபிஐ, சிபிஎம், விசிகா நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட குறைஞ்ச வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க, குறைஞ்ச விழுக்காடு தான். அவங்க பண்ணாத போராட்டமா? அப்பப்போ விசிகா பண்ணுறாங்க, சிபிஐ பண்ணுறாங்க, சிபிஎம் பண்ணுறாங்க மைய நீரோட கட்சிகளில். ஏன் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? போராட்டம் மட்டும் போராட்டம் பாருங்கள், கட்சி இருக்கிற கட்சி கூட காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு தான் கட்சியை வச்சிருக்கிறாரு. இருக்கிற மாதிரி காட்டுறதே ஒரு ரொம்ப திறமை தான். இருக்கிற கட்சி செயல்படாமலேயே கட்சி செயல்படுற மாதிரி கட்சி பெருசாக இருக்கிற மாதிரி காட்டுறதே ஒரு தனி திறமை தான். அந்த திறமை சீமானுக்கு இருக்குது.
இதெல்லாம் பெரிய வார்த்தைகள் இல்லையா? கட்சி இல்லாம எப்படிங்க அவங்க கட்சி நடத்த முடியும்?
அதான் இணையத்தை தடை செய்ய, இணையத்தை முடக்குங்க பார்ப்போம். ஒரு 4 நாள் இணையத்தை முடக்கிறதா போதும், அவங்களாம் வேறு மாதிரி ஆயிடுவாங்க. பல பேரை வாழ வைக்கிறது இணையம். அது வெறும் seeman மட்டும் இல்லை, பல பேரை இணைய போராளிகளாக இருக்கக்கூடியவங்க, பல பேர் இணையம் மட்டும் இல்லாமல் இருந்தால் அவங்க உயிரே வாழ முடியாது.
சரி, இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. விஜய் அவர்களுடைய மாநாடு வந்து எதிர்பார்க்கப்பட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு இடங்கள்லாம் பல இடங்கள்ல பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக திருச்சியில் பல்வேறு இடங்கள்லாம் முயற்சி பண்ணும்போது அது ரொம்ப சிக்கலாக விஜய் கட்சி மாநாட்டுக்கு ரொம்ப இடையூறு கொடுக்கறதாகவும், அதுக்கு பின்னாடி மாநில அரசு பின்னாடி இருந்து அதுக்கு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை அப்படி ஏதாவது திமுக அரசாங்கத்துக்கும் விஜய்க்கும் முரண்பாடு வந்துடாதா அப்படின்னு பல பேர் ஆசைப்படுறாங்க நிறையா. அப்படி ஆசைப்பட்டு விஜய் வெளியே வந்து திமுக எதிர்ப்பு அணியை கட்டி அமைக்க மாட்டாரா அல்லது அணியை இணைய மாட்டாரான்னு பல பேரோட ஆசை பயங்கரமாக இருக்குது. அதனால் அவங்க இப்படிலாம் பேசுகிறாங்க. முதல்ல 22 தான் ஏதோ கொடி அறிமுகம் பண்ணுறா ஏதோ சொல்கிறாங்க.
உறுதி இல்லை, உறுதியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
அதுக்கு பிறகு பார்ப்போமே, தடை விதிக்கிறானு பார்ப்போம். தடை விதிச்சா என்ன தடை, என்ன காரணம் சொல்லி தடை விதிக்கிறான்னு பார்க்கணும். முதல்ல இன்னும் அதிகாரமும் வரவே இல்லையே, எதுக்கு தடை விதிக்கிறாங்க, என்ன அவசியம் இருக்குது? ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சின்னு வந்து ஆரம்பிக்கும் பொழுது இதெல்லாம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் மீறி தான் வந்து செயல்பட முடியும். சும்மா அரசியல்னா சும்மாவா அப்படியே சும்மா வந்து ஆரம்பிச்சுட்டு போகிறதுக்கு? அப்போ நீங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு போட்டியாக குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களை காட்டிக்கிறீங்க. இவ்வளோ ரசிகர் மன்ற பலம் இருக்குது, இவ்வளோ இளைஞர் பட்டாளம் இருக்குன்னு காட்டிக்கிறீங்களே, அப்போ அதுக்கு விலை கொடுத்தா ஆகணும். ஒரு வேலையும் கொடுக்காமலேயே நாங்கள் ஈஸியாக முதலாம் சீட்டில் உட்காரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு அர்த்தம். அது கொஞ்சம் கஷ்டப்படுங்க.
பிஜேபி
ஆனால் என்ன தடை விதிக்கிறான்னு பார்க்கணும்.
நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன தடை விதிக்கிறாங்க? உண்மையில் ஒரு கட்சி ஒருத்தர் தொடங்குவதற்கு வந்து இருக்கக்கூடிய உரிமையை
இல்லை, தடைனா இப்போது நான் எப்படி கேட்குறேன்னா, இப்போ தடைனா அது வேற. இப்போது நான் வந்து மாநாட்டுக்கு வந்து ஒரு இடத்த பிடிச்சி நான் அனுமதி போலீஸ்ட்டு அனுமதி கொடுக்கும்போது போலீஸ் தடை வச்சா நான் நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி பெற்ற முடியும். நான் இடத்த கொடுக்குறவனே மிரட்டி விட்டா?
அதான் அதை வெளியே சொல்லிட்டோம். நாம் விஜய் தலைமையிலான கட்சி அது அதிகாரமாக சொல்லியிருக்குதா? விஜய் தலைமையிலான கட்சி ஏதாவது வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்களா? விஜய் தலைமையிலான கட்சி ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்களா இது மாதிரி சொல்லி? இல்லையா. அதை வெளியே கொண்டு வாங்க, பிரச்சனை தீந்துடும். விஜய் ரசிகர்களுக்கே எந்த அளவுக்கு தெரிய போகுது? எதுவுமே வெளியே தெரியாமலேயே வந்து விஜய் இப்படி விஜய்க்கு திமுக அரசு முரண்பாடு ஏற்பட்டுறாதா அப்படின்னு நினைக்கிறவங்களோட கருத்தாக இருக்குது. இப்படி வந்து இன்னும் சொல்லப்போனால் விஜய் தொடர்ந்து படங்கள் நிறைய வந்து புக் இருக்குது. இன்னும் 1.5 வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. விஜய் அதுக்கு தயாராகிறாங்கிறது பார்க்கணும். எந்த முன்னேற்பாடும் கிடையாது அவருக்கு. வந்து விஜய் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்க்கான ஏற்பாடு கூட ஒழுங்காக பண்ணுவார் போலருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து அவருக்கு ஏதோ ஒரு யாரோ கீழே தள்ளி விட்டா மாதிரி தெரியுது. போய் போ போ சீக்கிரம் கட்சி தொடங்க அப்படின்னு. இல்லாட்டி இவ்வளோ எதுக்கு மந்தமாக இருக்கணும்? சுறுசுறுப்பாக செய்யணுமே, ஒன்றுமே இல்லையே. என்ன உண்மையிலேயே என்ன செய்ய போகிறீங்க, எங்கே செய்ய போகிறீங்க, எதுக்குமே வந்து ஒரு தலைமை கழகம் கிடையாது, அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் கிடையாது. எதை கேட்டாலும் புசி ஆனந்தங்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் யார், எங்கே இருக்கா, என்ன பண்ணான்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் 1000 பிரச்சனை வந்திருக்குது.
அண்ணாமலை மூலமாக ஏதோ இடத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை, அது இப்படி சொல்கிறாங்க, அண்ணாமலை மூலம் முயற்சி எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அண்ணாமலை வந்து அந்த அளவுக்கு கிட்ட போயிருக்கிறாங்களா? அண்ணாமலையாக தீர்க்க முடியும். அண்ணாமலை என்ன தீர்க்க முடியும்? அவருடைய போராட்டத்துக்கே வந்து நெருக்கடியாச்சு. அத்திக்கடவு பிரச்சனை, அப்புறம் அரசாங்கம் செய்கிறேன்னு சொன்ன பிறகு வாபஸ் வாங்கிட்டாங்க. அதன் பிறகு இப்போது பிள்ளையார் சிலை வந்து இதுக்கு மேலே இந்த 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 உயரத்துக்கு மேலே பிள்ளையார் சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதையே நான் அண்ணாமலையை ஒன்றும் செய்ய முடியல. அப்புறம் விட விஜய் கட்சிக்கு வந்து சொல்லிடுவாரா? இல்லை விஜய் கட்சி வந்து ரொம்ப ப்ரோ பிஜேபியாக மாறிடுமா? அது பிஜேபி ஒன்றும் பெருசாக எதிர்க்காமல் இருக்குமே தவிர, அவங்க ஏற்கனவே வெளியிட்ட செய்தியின்படி பெரியார், அண்ணா, காமராஜ், அம்பேத்கர், அண்ணா அம்பேத்கர், இது பிஜேபிக்கு ஒத்து போகாத விஷயமாச்சே.
அம்பேத்கர்.
பெரியார் இருக்கிறார் அதில். அதனால் எந்த அளவுக்கு அண்ணாமலை அதை செய்வாருங்கிறது, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் விஜய் பயன்படுத்திப்பார். ஆனால் விஜய் கட்சி தொடங்குவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பாருங்கிறது கேள்வி. அப்போ அது விஜய் கிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கிக்கணும். அப்போ தான் அண்ணாமலை செய்வார்.
இது மாதிரி 26 தேர்தலில் நாமெல்லாம் எதிர்கொள்வோம், நீங்கள், நாங்கள், சீமானு, சவுக்கு சங்கர், வாய்ப்பு ரஜினியை கையை பிடிச்சி இழுப்போம். இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டில், அண்டர்ஸ்டாண்டிங்கில் அண்ணாமலை விஜய்கிட்ட வந்து பேசி விஜயும் தலையாட்டினார்னா அப்போது அண்ணாமலை குரல் கொடுப்பார். ஏன் ஒரு கட்சிக்கு நீங்கள் வந்து ஜனநாயக உரிமை, யார் வேணால் கட்சி தொடங்கலாம், நீங்கள் தொடங்கலையா, நடத்தலையா, அப்படி வந்து அவர் அடுத்து அறிக்கை விடுவார். இன்னும் அந்த அளவுக்குலாம் வந்து நடந்த மாதிரி தெரியல. அதனால் இதெல்லாம் செய்தியாக பல விதமாக பரப்பப்படுதே தவிர புஸ்ஸி ஆனந்த் மேலே பல விதமான கேள்விகள் இருக்குது. அப்போ நிர்வாகிகள் கிட்ட ஒரு குறிப்பிட்ட மட்டத்தில் நிர்வாகிகள் கிட்ட ஒரு திமுக எதிர்ப்பு இருக்குது, குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது. அது போக போக என்ன உண்மைன்றது தெரியும். வெறும் இந்த சோஷியல் மீடியாவுடைய ட்ரோலிங்கு, பேசப்படுகிற விஷயம், தகவல் இருந்த வட்டாரங்கள், சோர்ஸ் சொல்லிச்சு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம இது போன்ற பெரிய விஷயங்களில் அவ்வளோ முடிவு வந்து எடுத்துட முடியாது. இன்னொன்று, விஜய் கட்சியினுடைய மாநாட்டுக்கு தடை பதவிச்சா அது வெளியே உண்மையில் நடந்ததுன்னா, பெருசாச்சுன்னா விஜய்க்கு தானே விளம்பரம். இப்போ விஜய்க்கு விளம்பரம் வந்ததுன்னா அது திமுக அரசாங்கத்தானே பாதகம். அப்போ அதனால் அந்த எந்த அளவுக்கு அது உண்மையான செய்திங்கிறது நாம் பார்க்கணும். ஒரு கால் விஜய் மீதான ஒரு எதிர்பார்ப்பை, ஒரு குறுகுறுப்பை ஏற்படுத்துவதற்கு திமுக எதிர்ப்பாளர்கள் அல்லது பாஜக ஆதரவாளர்கள் இது மாதிரியான செய்தியை பரப்பி விட்டுறாங்கன்னு தோணுது.
சரிங்க தோழர். ரொம்ப seeman திருமாவளவன் அவர்களுடைய நிகழ்ச்சியில் seeman பற்றிய சர்ச்சைகள் தொடங்கி விஜய் அவருடைய மாநாட்டுக்கு எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் வருது, அதற்கான உண்மை நிலை என்ன என்பது குறித்து உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. வணக்கம்.